அந்த இயக்கத்தினுடைய அதனுடைய வழியிலிருந்து இந்த ஆர்ப்பாட்டத்திலும் நாங்கள் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, சமீபத்திலே இந்திய அரசாங்கம் தேர்தல் நடத்தை விதிகளிலே சில திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், சமீபத்திலே சமீபத்திலே நடந்த ஹரியானா சட்டமன்ற தேர்தலிலே பத்திரிகைகள் எல்லாம் இந்தியா கூட்டு காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் என்று அறிவித்திருந்த சூழ்நிலையிலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றது. பல்வேறு தில்லுமுள்ளுகளை செய்து தேர்தல் மோசடிகளை அரங்கேற்றி அந்த கட்சி வெற்றி பெற்றது என்று என்று என்பதை உறுதி செய்கிற விதத்திலே நீதிமன்றத்திலே அவர்கள் காங்கிரஸ் கட்சியினர் ஒரு வழக்கு தொடுத்தனர். நீதிமன்றம் அந்த சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடிகளினுடைய காணொலி காட்சிகளை நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொன்னபோது மோடி அரசாங்கம் பொதுமக்களுக்கு இந்த தேர்தல் தொடர்பான காணொலி காட்சிகள் இது போன்ற ஆவணங்களை பார்ப்பதற்கு உரிமை இல்லை என்கிற வகையிலே மோசடியாக சட்டத்தை திருத்தி நடத்தை விதிகளை கொண்டு வந்திருக்கிறது. எனவே உடனடியாக அந்த சட்ட திருத்தங்களை திரும்ப பெற வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு நாடு ஒரு தேர்தல் என்று சொல்வதற்கு பாஜக இரண்டு நியாயங்களை முன்வைக்கிறது. ஒன்று, அவர்கள் என்ன சொல்கிறார்கள், இந்த இந்த திருத்தத்தின் மூலம் நாடு இடையூறற்ற வளர்ச்சி அடையும். தேர்தல் நடத்தை விதிகள் இருப்பதால், அடிக்கடி தேர்தல் நடப்பதால் அது நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தடையாக.